விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள். உங்க ராசிக்கு மூன்று நான்கு கூடிய அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்ரகதி அடைகிறாரு. அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ல கடந்த சில மாதங்களா மார்ச் மாதம் இல்லை ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே உங்களுக்கும் உங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மன வேறுபாடுகள் ஏற்பட்டு மன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் முறை எதிரிகள், நீங்கள் வந்து டாக்டராக இருக்கீங்க, நீங்கள் வக்கீலாக இருக்கீங்க, நீங்கள் வந்து சாஃப்ட்வேரில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு காம்படிஷன், ப்ரொஃபஷனல் காம்படிஷன் ஜாஸ்தி இருக்குது. அந்த ப்ரொஃபஷனல் காம்படிஷனை நீங்கள் எப்படி வெ வெற்றி கொள்வதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா this is the right time, you will win over your enemies. இதில் வின் ஓவர் your எனிமீஸ்ன்னா எதிரிகளை வெல்வது மட்டுமல்லாமல் அவர்களை கவர்ந்து உங்கள் பக்கம் அரவணைக்கும் யோகம் ஏற்படுகின்ற சூப்பரான நேரம். வருமானம் வந்து உங்களுக்கு டெபாசிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, டெபாசிட் வச்சு. அதே சமயம் நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய மதிப்பு உயர்றதுனால உங்களுடைய கான்ஸ்டிடியூவன்சியில், உங்களுடைய தொகுதியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளே பிரமிக்கக்கூடிய வகையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். அடியன் வேத ஜோதிடர். சனி வக்ர பெயர்ச்சியை பத்தி இப்ப பேச போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது சில கிரகங்கள் பின்னோக்கி நகரா மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த இல்யூஷனுக்கு பேர் சனி வக்ரம்னு பேர். அதாவது சனி அந்த மாதிரி ஆச்சுன்னா சனி வக்ரம், குரு பின்னோக்கி நகர்ந்தா அது குரு வக்ரம், செவ்வாய் புதன் இதெல்லாம் பின்னோக்கி நகர்ற மாதிரி இருந்தால் அது புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வக்ர கிரகம் கெடுபலனை ஏற்படுத்தும். இப்போ அந்த சனியுடைய வக்ர பயிற்சியானது, வக்ர பலனானது, ஏன்னா வக்ர பயிற்சினா என்ன, வக்ர பலனா என்னன்னு டிஃபரன்ஸ் இருக்கு. வக்ர பயிற்சினா வக்ரகதியில ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பின்னோக்கி நகர்வது. இது நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியிலேருந்து குரு வக்ரமாகிறாரு கடகராசியில. டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு குரு வக்ரகதியில பின்னோக்கி நகர்ந்து மீனராசி மிதுன ராசிக்கு வரப்போறாரு. இது வக்ர பெயர்ச்சி பலன்னு பேரு. ஆனா இங்க சனி வந்து மீன ராசியிலே இருந்து வக்ரகதி அடைகிறாரு. அதனால வக்ரகதி காலகட்டம் தான் நம்ம இதை சொல்லணும். அதனால இப்போ அந்த வக்ரகதி காலகட்டம் எப்ப நடக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்ரகதி அடைகிறார். ஜூலை பதிமூணுங்கிறது வந்து ஆணி இருபத்தொம்போது. அதுலேருந்து எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி வக்கரமா இருப்பார். கார்த்திகை பன்னெண்டுனா இங்கிலீஷ்ல என்ன சார்னா நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும். ஜோ ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார் மீன ராசியிலேயே. இந்த காலகட்டத்தில் வேறு சில கிரகங்களும் மாற்றங்களை அடைகின்றது. அது என்னன்னு கேட்டால் இந்த குரு பகவான் தான். குரு பகவான் பார்த்தீங்கன்னா குரு அதிசார பெயர்ச்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுவும் ஒரு இல்யூஷனரி மூவ்மெண்ட் தான். இல்யூஷன்னா வந்து ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையா தெரியும், ஆனால் அவங்க எங்கேயுமே முன்னாடி போக மாட்டாங்க. அதாவது குடுகுடுன்னு நம்ம மனுஷங்க ஓடுற மாதிரி ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இந்த வக்கரகதி காலகட்டத்திலேயோ இல்லை அதிசார பயிற்சி காலகட்டத்திலேயோ அடுத்த இடத்துக்கு போனா மாதிரி ஒரு ஒரு பலனை கொடுப்பாங்க. இப்போ அந்த குரு அதிசார பயிற்சி அக்டோபர் பதினெட்டு அன்னைக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நவம்பர் பதினொன்று அன்னைக்கு கடகராசிலேயே வக்கரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் சனியும் வக்கரமா இருக்க போறார். இந்த குரு அதிசார பயிற்சியும் சனி வக்கர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப நாம பார்க்கறது வந்து சனி வக்கர பயிற்சி மட்டும்தான். ஏன்னா குரு அதிசார பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினொன்று, நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சுங்கிற காலகட்டத்துக்கு உண்டான பலன்களை அடுத்த ஆடியோ அடுத்த ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம வீடியோ ரிலீஸ் பண்ண போறோம். இப்போ நம்ம பார்க்க போறது சனி வக்ர பலன்கள். இந்த வக்ர பலன்கள் பொதுவான பலன்கள், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துமாங்கிறத தனியா நீங்க ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் இந்த வக்கர காலம் ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்துல நேர்கதியில சனி இருக்காரு அப்படின்னா இந்த வக்கர காலம் கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும். இதுதான் பொதுவான பலன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்கள். உங்க ராசிக்கு மூன்று நான்கு கூடிய அதிபதி ஐந்தாம் இடத்துல வக்கரகதி அடைகிறாரு. அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ல கடந்த சில மாதங்களா மார்ச் மாதம் இல்லை ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்தே உங்களுக்கும் உங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் மன வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்தது. இப்போ அது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்லும் வாய்ப்பு இருக்கு. உங்களை கூட இருந்து யாரு சங்கடப்படுத்திட்டு இருக்காங்க, கடந்த ஒரு நாலு மாசத்துக்குள்ளார புதிய புதுசா பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வந்ததுன்னா அந்த நபர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். என்ன கொஞ்சம் மனசை வருத்தப்படுத்தி படுத்திட்டு போவாங்க. உங்களை உங்கள் பேரில் குத்தம் சொல்லிட்டு நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லை, என்னை ப்ரொமோட் பண்ணி தரல, எனக்கு பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணல, நான் அதனால வந்து இனிமேல் உங்ககிட்ட வரமாட்டேன், சாரி, நீ உங்களை நம்பினதே வேஸ்ட்டுன்னு சொல்லி உங்களை திட்டிட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு பதவி ஏற்றம் உங்களுக்கு பதவி ஏற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, சொத்து பரிமாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. சொத்தை இத்தனை நாளாக விற்க முடியாமல் இருந்தீங்க, சார் என்னோட லேண்ட் இருக்குது சார், ஒரு இருபது ஏக்கர் வச்சுருக்கேன் சார், விற்க முடியல சார், சார் என்கிட்ட ஒரு எட்நூறு சதுரடி தான் சார் வச்சுருக்கேன், விற்க முடியல சார். ஏன்னா அவங்க சொல்கிறது வந்து எட்நூறு சதுரடி தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் இடத்துக்கு லெஃப்ட் பக்கமோ ரைட்டு பக்கமோ இருக்கக்கூடிய பெரிய ஓனர் உங்களிடம், பெரிய இடத்துக்கு உண்டான சொந்தக்காரர் உங்களை தேடி வந்து இந்த இடத்தையும் கொடுங்க, நான் வந்து அதிகமாக பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் ரேட்டோடு ஜாஸ்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பண வரவு ஏற்படும், தன லாபம் அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும், புதிய தொழில் வியாபாரம் துவங்குவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் உங்களை பற்றி தவறாக பேசியவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி அவர்களிடம் நற்பெயரை, அதாவது கௌரவமா உங்களுடைய நற்பெயரை மீண்டும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் மூலமாக நற்பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான உதவிகள் சங்கடத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சார் என்னோட லேண்டு விற்கவே முடியல சார், எங்களுடைய பூர்வீக சொத்தை விற்க முடியல சார், நீங்க சொன்னீங்க விற்கலாம்னு சொன்னீங்க, ஆனா என்னுடைய சொந்த சுய சம்பாத்தியத்துல நான் வாங்கணும்னு பார்க்குறேன், அதுக்கு என்ன சார் பண்றது, என்னால் லேண்டு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறவாளுக்கெல்லாம் வரக்கூடிய குரு அதிசார பயிற்சி அது எப்போ நடக்கிறது அப்படின்னு கேட்டால் அக்டோபர் பதிமூ பதினெட்டுலேருந்து. இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு மேலே சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து பரிமாற்றம், ஒரு இடத்தை விற்று இன்னொரு இடம் வாங்குறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நேரமாக அமைந்திடும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்துக்கு மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும். மருத்துவ தீர்வுகள் மூலமாக உங்கள் உடம்பில் இருக்கும் சங்கடங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை சாதகமாக மாறும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் உங்களுக்கு நிலம் சார்ந்த விற்பனைகள் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் முறை எதிரிகள், நீங்கள் வந்து டாக்டராக இருக்கீங்க, நீங்கள் வக்கீலாக இருக்கீங்க, நீங்கள் வந்து சாஃப்ட்வேரில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு காம்படிஷன், ப்ரொஃபஷனல் காம்படிஷன் ஜாஸ்தி இருக்குது. அந்த ப்ரொஃபஷனல் காம்படிஷனை நீங்கள் எப்படி வெ வெற்றி கொள்வதுன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா this is the right time. இப்போ you will win over your enemies. இதில் வின் ஓவர் your எனிமீஸ்ன்னா எதிரிகளை வெல்வது மட்டுமல்லாமல் அவர்களை கவர்ந்து உங்கள் பக்கம் அரவணைக்கும் யோகம் ஏற்படுகின்ற சூப்பரான நேரம் இது. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமா நான் சொன்னேன், உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் வாங்கி போட்ட சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் இத்தனை நாளாக பணத்தை ஒரு இடத்துல முதலீடு பண்ணியிருக்கீங்க, அந்த முதலீடு வரவே இல்லை. பணம் வருமா வராதா வருமா வராதான்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து வருஷமா நீங்கள் அவஸ்தைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பணம் வரும் நேரம் வந்து விட்டது. உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படும். உங்களுடைய வேலை சம்பந்தமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வேலை சம்பந்தமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா it is the right time to start a business. நீங்க வியாபாரம் துவக்குவதற்கோ மேனுஃபேக்சரிங் யூனிட் துவக்குவதற்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்க கடல் கடந்து போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ நீங்க முயற்சி எடுத்தா வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு எனக்கு ட்ரை பண்ணேன் சார், அப்போ சீட்டு கிடைச்சது, ஆனால் ஃபினான்ஷியலாக எனக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ அது வருதுங்க. உங்களுக்கு வருமானம் வந்து உங்களுக்கு டெபாசிட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டெபாசிட் வச்சு. அதே சமயம் நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய மதிப்பு உயர்றதுனால உங்களுடைய கான்ஸ்டிடியூவன்சியில், உங்களுடைய தொகுதியில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய எதிரிகளே பிரமிக்கக்கூடிய வகையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மருத்துவ ரீதியான வம்ச விருத்தி, அதாவது இந்த ஐவிஎஃப் ஐயூஎஃப்னு சொல்றாங்க தெரியுமா, அந்த மாதிரி இயற்கை முறையில இல்லாம செயற்கை முறையில குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பெண்டிங் இருந்தது, குலதெய்வ வழிபாடு நான் பண்ணாம இருந்துட்டேன், அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணாததுனால என்னுடைய தொழிலில் என்னுடைய எதிர்காலத்தை பற்றின கவலை இதெல்லாம் தடங்கள் இருக்கு சார் அப்படின்னா it is the right time to do your native போயிட்டு வந்து உங்களுடைய குலதெய்வ வழிபாடை பண்ணுறதுக்கு உண்டான சரியான நேரம் இது. மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய புரட்டி போட்டு உங்களுடைய எழுச்சியை தரக்கூடிய நேரமாக இருக்கும். நீங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல எச்சரிக்கையா இருக்கணும். யாரை நம்பியும் கை நீட்டிடாதீங்க. நீங்க யாராவது ஒருத்தர் உங்களை பார்க்க வராருன்னா அவர் ஏதாவது கிஃப்ட் கொடுக்குறாருன்னா கை நீட்டாதீங்க. ஒன்றும் இல்லை, ஒரு டைரி கொடுப்பது, இந்த வருஷ கடைசியில் கேலண்டர் கொடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு பேனா கொடுத்தா கூட வாங்காதீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்ககிட்டேருந்து பொருள் வாங்கினீங்கன்னா தேர் ஸ்டார்ட்ஸ் your downfall. அதனால இந்த சனி வக்கர பயிற்சியில அடுத்தவங்களை நம்பாதீங்கிறது தான் உங்களுக்கு உண்டான அட்வைஸ். உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம்னா, இந்த பரிகாரத்தை நான் சொல்லலை, உங்களுக்கு உண்டான பரிகாரத்தை மாதாந்திர ராசி பலன்கள் July, August, September, October, November ஆகிய மாதங்களில் சொல்லப்படுகின்ற மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். இதுவரைக்கும் ஒவ்வொரு ராசிக்குண்டான சனி வக்ர பயிற்சி பலன்கள், வக்ர பலன்களை பார்த்தீங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துல இந்த சனியுடைய வக்ர தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் நேரில் வருவதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோ இல்லை வாட்ஸ்அப்பில் பலன்களை தெரிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்களுடைய அனைத்து விதமான நன்மைகளும் அதிகரிக்க வேண்டும், உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.